ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மித்ரனுக்கு ஒரே பன்னீர் ரோஸ் குளியல் பார்த்துடலாம். இந்த பன்னீர் ரோஸ் வந்து எங்கள் செடியிலே பூத்தது தான். பன்னீர் ரோஸ் செடி வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், அது வந்து ஒரே டைமில் நிறைய பூ பூக்கும். ஏழு பூ, எட்டு பூ, பத்து பூ கூட சில டைம் பூக்கும். அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் வந்து எட்டு பூ பூத்திருந்தது இன்றைக்கி மட்டும். நான் நாலு எடுத்திருக்கேன் மித்ரன் குளிப்பாட்டலான்னு சொல்லிட்டு. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இந்த பூவில் வந்து குளிப்பாட்டினா நல்லா தூங்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஒரு டைம் கூட ட்ரை பண்ணாத, சரி இந்த டைம் பூ இருக்கே நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணேன். நிஜமாகவே ரிசல்ட் ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா தூங்குனாங்க. உங்கள் வீட்லேயும் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரோஸ்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாகவே இருந்தது. எனக்கு பிக்கிறதுக்கு மனசே வரல. சரி இன்னும் நிறைய இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இதழ் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இது நம்ம நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டுடலாம். நான் வந்து கொஞ்சமான தண்ணியில் தான் இதை கொதிக்க வைக்க போகிறேன். ஏன்னா நாங்கள் மித்ரனுக்கு விறகடுப்பில் தான் தண்ணி வைப்போம். அது நிறைய தண்ணி ஒட்டுக்கா வடிகட்ட முடியாது இல்லையா, அதனால கொஞ்சம் தண்ணியில் போட்டிருக்கேன். கொதிக்கிற தண்ணியில் நான் போட்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. பாருங்கள் கலர்லாம் எப்படி மாறி இருக்குன்ட்டு. பெட்டல்ஸ்லாம் மேலே மிதக்குது. நான் கூட லைட் பிங்க் கலரில் தான் வரும்னு நினச்சேன், பட் க்ரீன் கலர் மாதிரி வந்திருக்கு. அவ்வளோதான், நான் வடிகட்டிக்கிறேன். பாருங்கள் க்ரீன் கலர் இருக்குது, மேலே பெட்டல்ஸ் என்ன கலர் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அப்புறம் இந்த க்ரீன் கலர் தண்ணி இதை எடுத்துகிட்டு போய் நம்ம அடுப்பில் வச்சோம்ல தண்ணி, அந்த தண்ணியில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன், மொத்தமாக இருக்க தண்ணியில். இப்போ பாருங்கள் அந்த தண்ணியோட கலர் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். அவ்வளோதான், நம்ம எல்லா தண்ணியும் ஊற்றிட்டோம். இந்த தண்ணியோட வாசமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்க பூ அந்த மாதிரிலாம் இல்லை, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.